ஹாய் மக்களே, டுடே என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா காடை கிரேவி தான். அது எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். நம்ம வந்து காடை வந்து காட்டில் உள்ள காடை வந்து ஒரு தெரிஞ்ச அண்ணன்ட்ட சொல்லி வச்சுருந்தோம். அவங்க ஒரு மூணு காடை பிடிச்சிருந்தாங்க. அதை நம்மளுக்கு வெட்டி கொடுத்துருந்தாங்க. ஸோ காடை வந்து சாப்பிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடம்புல வந்து செரிமான பிரச்சனைக்கு வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். அது போக இதயத்தை நல்லா வலுப்படுத்துறதுக்கும் அப்புறம் கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாத்தையும் குறைக்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மூணு வரமிளகா, அது கூட வந்து மல்லி ஒரு டேபிள் ஸ்பூனு, பட்டை ரெண்டு, கிராம்பு ஒரு மூணு, சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூனு, அப்புறமா வந்து மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வறுத்திங்கன்னா நல்லா வாசனை வரும். அதை வந்ததுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சமாக வந்து தேங்காய் போட்டு இதை நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ஒரு தக்காளி, ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் வெட்டி சின்ன சின்னதாக வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் அளவாக ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா சோம்பு, பட்டை, அது கூட வந்து இந்த வெட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் பெரிய வெங்காயத்தையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா வந்து தக்காளி அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணோன்னே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் தக்காளி கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வரும். அதுக்காக வந்து கல் உப்பு கொஞ்சமாக அளவாக போட்டுக்குங்க. அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு போட்டு நல்லா பச்சை வாசனை வரைக்கும் போகட்டும். போனதுக்கப்புறமா வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டயத்தில் வந்து நம்ம வந்து மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூனு, அப்புறமா மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, அப்புறம் வந்து கறி மசாலா ஒரு ஸ்பூனு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மூணு காடையை வந்து மஞ்சள் பொடி போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ஈஸியாக செஞ்சிடலாம், சீக்கிரமாக செஞ்சிடலாம். மசாலா எல்லாமே அது கூட நல்லா சேர்ந்த உடனே ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. ரொம்ப நேரம் வேக விட்டால் கறி ஒரு மாதிரி ரஃப் ஆயிரும். ஏன்னா இது காடை கறி அப்படி தான் இருக்கும். பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த பின்னாடி உங்களுக்கு கிரேவி பதத்துக்கு வேணும்னா கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வேக விடுங்க. அதிகமாக வேக விட்டுருக்கலாம், சிம்லேயே வச்சு பண்ணுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கிரேவி ரெடி ஆச்சு. இது செட்டிநாடு ஸ்டைலில் நம்ம பண்ணியிருக்கிறோம். சூப்பராக இருந்துச்சு உண்மையிலே. என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.